இனிய நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கு பெண் சுதந்திரம், பெண் விடுதலை என்று பெருமையாக பேசியவர்கள், அதற்கெல்லாம் அடித்தளம் இட்டவர்கள் கதையை கேட்டால் அசந்து போவார்கள். ஆம், அப்படி பிறந்து தோன்றி ஒரு சாதனையாக வாழ்ந்து மறைந்தவர்தான் சாவித்ரிபாய் பூலே என்பவர். பாரதி கண்ட புதுமை பெண், ஆனால் அவருக்கு முன்னரே வாழ்ந்து மறைந்தவர். கல்விதான் சமத்துவத்திற்கு வழி என்று கண்டுபிடித்தவர். இந்த சமன்பாட்டை இந்திய சமூகத்தின் முன் துணிச்சலாக எழுதியவர் சாவித்ரிபாய் பூலே. ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஒன்று ஜனவரி மூன்றாம் தேதி மகாராஷ்டிராவின் ஐகான் கிராமத்தில் ஒரு சாதாரண விவாச விவசாய குடும்பத்தில் பிறந்த பெண் குழந்தை. ஆனால் இதுதான் எதிர்கால இந்திய கல்வி வரலாற்றையே மாற்றப் போகிறாள் என்பதை அன்றைய சமூகம் உணர்ந்திருக்கவில்லை. இளம் வயதிலேயே கல்வி மீது ஆழ்ந்த ஆர்வம். ஆனால் அவளை சுற்றி நின்றதோ சாதி, பாலினம், மூட நம்பிக்கை நிறைந்த இரும்பு சுவர்கள். ஆனால் அவை அவளை கட்டுப்படுத்தவில்லை. கணவர் ஜோதிராவ் புலே துணையுடன் அவர் கல்வி கற்றுக்கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பூனேயில் இந்தியாவின் முதல் பெண்கள் பள்ளியை தொடங்கினார். பெண்களுக்கு எழுத்தறிவு, ஆனால் அன்றைக்கு அது ஒரு புரட்சி. அதுவே சமத்துவத்தின் முதல் படி. இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியை என்ற பெருமையுடன் தலித் ஒடுக்கப்பட்டோர், ஏழை குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி கதவை திறந்து வைத்தார். விதவைகளுக்காக பாதுகாப்பு இல்லங்கள் தோற்றுவித்தார். குழந்தைகளுக்கான ஆதரவை கொடுத்தார். சாதி பாலின வேற்றுமைக்கு எதிரான அயராத சமூக போராட்டங்களை மேற்கொண்டார். அவருக்கு கல்வி என்பது பாட புத்தகம் அல்ல, விடுதலை. அவர் ஒரு எழுத்தாளர், மாபெரும் கவிஞர், சமூக மறுமலர்ச்சிக்காக உயிருள்ளவரை குரல் கொடுத்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு மார்ச் பத்து பிளேக் நோயாளிகளை சேவித்து அவர்களுக்கு சேவை செய்யும் போது நோய் தாக்கி அவர் மறைந்தார். ஆனால் அது ஒரு மரணம் அல்ல, ஒரு தியாகத்தின் உச்சம். இன்றும் சாவித்ரிபாய் பூலே பெண் கல்வியின் தாயாக கொண்டாடப்படுகிறார். சமூக நீதியின் ஒளிவிளக்கு என்று போற்றப்படுகிறார். கல்வி விடுதலையின் நிரந்தர அடையாளம். அவரை நாம் கௌரவிக்க வேண்டும், கொண்டாட வேண்டும் என்பதற்காக அவர் மீது நானே ஒரு கவிதையை இயற்றி அதற்கு இசை கொடுத்து இதன் பின் ஓடவிட்டிருக்கிறேன். நண்பர்களே, அதை கண்டு கேட்டு எனக்கு பின்னூட்டம் கொடுங்கள். இந்த போன்ற பதிவுகளை மேற்கொள்ள எனக்கு உற்சாகம் தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம். இசை.
நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் இவை பம்மைக்கே உரித்தன பாடினான் பாரதி. அதை மண்ணில் நிலைநாட்ட வந்தாள் பூலே எனும் பேரொலி.
தட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றாரே, அன்று கோட்டையை தகர்த்து புரட்சி செய்தாலே. சாணி வீசினாலும் கல்வி மணம் வீசினாள், சாதிப்பிணி அறுக்க ஞான தமிழ் பேசினாள்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பரிதினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாரதி கண்ட கனவு நனவாக வீதிக்கு வந்தாள் விடிவள்ளி நம் சாவித்திரி. ஏழை எளியோர் கரம் பிடித்து கல்வி கண்ணை திறந்தவளே, அறிவெனும் ஆயுதம் ஏந்தி இன்று அடிமை விலங்கு உடைப்போமா. கல்வி என்பது காவி அல்ல, அது காலத்தின் புரட்சி. பள்ளிக்கூடம் என்பது கோவில் அல்ல, அது உரிமையின் சாட்சி.
சாவித்திரிபாய் வழியில் சபதம் ஏற்போம் இன்று, கல்வி காவி மயமாவதை தடுத்தே நிறுத்துவோம். பெண் கல்வி அன்னை புகழ் பாடுவோம்.
சமத்துவ சமுதாயம் சமைப்போம், சமைப்போம். வாழ்க சாவித்ரிபாய் பூலே, வெல்க பெண் விடுதலை, வீழ்க அறியாமை இருள், நிமிர்ந்த நன்னடை. நேர் கொண்ட பார்வையும்
நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் இது பெண்மைக்கே ஒழித்தன பாடினான் பாரதி.
அதை மண்ணில் நிலைநாட்ட வந்தாள் பூலே எனும் பேரொளி.